கப்பலோட்டிய தமிழன் மற்றும் செக்கிழுத்த செம்மல் என்று போற்றப்படும் வ.உ.சி. சிதம்பரனார். அதாவது வ.உ.சி அவர்கள் தமிழக வரலாற்றில் ஈடு இணையற்ற ஒரு மாபெரும் பெரியார். வ.உ.சி அவர்களின் மிகப்பெரிய சாதனை ஆங்கிலேயரின் கடல் வணிக ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போரிட்டதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி நாவாய்ச் சங்கம் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். தூத்துக்குடி கொழும்பு இடையே S S Gallia, S S Lao என்ற இரண்டு சுதேசி கப்பல்களை இயக்கினார். இது அன்றைய பிரிட்டிஷ் அரசுக்கு மிகப்பெரிய சவாலாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. வ.உ.சி சிறந்த வழக்கறிஞர் மட்டுமல்ல, தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த முதல் நிலை தலைவரும் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தூத்துக்குடியில் இருந்த கோரல் மில் தொழிலாளர்களை திரட்டி வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னின்று நடத்தினார். இது இந்தியாவில் தொழிலாளர் நலனுக்காக நடத்தப்பட்ட ஆரம்ப கால போராட்டங்களில் மிக முக்கியமானது. பிரிட்டிஷ் அரசு அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை நாற்பது ஆண்டுகள் விதித்தது. சிறையில் அவர் அனுபவித்த கொடுமைகள் சொல்ல எண்ணாதவை. கோவை மற்றும் கண்ணூர் சிறைகளில் மாடுகளுக்கு பதிலாக செக்கிழுக்க பணிக்கப்பட்டார். உடல் நலிவுற்ற போதும் தனது கொள்கையிலிருந்து அவர் பின்வாங்கவில்லை. சிறைவாசத்திற்கு பிறகு வறுமையில் வாடிய போதும் தமிழுக்காக அவர் ஆற்றிய தொண்டு அளப்பரியது. தொல்காப்பியம், திருக்குறள், மணக்குடவர் உரை போன்ற நூல்களை பதிப்பித்தார். மெய்யறிவு பாடல் திரட்டு போன்ற கவிதை நூல்களையும் சிவஞான போதம் போன்ற உரை நூல்களையும் எழுதினார். ஜேம்ஸ் ஆலனின் தத்துவ நூல்களையும் தமிழில் மொழிபெயர்த்தார். நம்மளுடைய இன்னொரு பெரியார் நாவலர் சோமசுந்தர பாரதியார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அவர்கள் தமிழுக்கும் சமூகத்திற்கும் ஆற்றிய தொண்டு ஈடு இணையற்றது. இவரும் வ.உ.சி மற்றும் பாரதியார் ஆகியோரின் நெருங்கிய நண்பர் என்பது குறிப்பிடத்தக்கது. சோமசுந்தர பாரதியார் ஒரு சிறந்த வழக்கறிஞர், தமிழறிஞர், நாவலர், சிறந்த சொற்பொழிவாளர் மற்றும் சமூக போராளி. இவருடைய தமிழ் புலமையை பாராட்டித்தான் இவருக்கு நாவலர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தமிழகத்தில் கட்டாய இந்தி கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதை எதிர்த்து போர்க்கொடி தூக்கியவர்களில் இவர் முதன்மையானவர். இந்தி புகுத்தப்பட்டால் தமிழ் மொழி சிதைந்துவிடும் என்பதை மிக தெளிவாக வலியுறுத்தி போராடிய பெரியார் இவர். எட்டயபுரத்தில் பிறந்த இவர் பாரதியாருக்கு சிறுவயது முதலே நெருங்கிய நண்பர். பாரதியாருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்ட அந்த அவையில் சோமசுந்தர பாரதியாரும் உடனிருந்தார்.
வ.உ.சி அவர்கள் சிறையில் இருந்து வெளிவந்த பிறகு அவருக்கு பல வகையில் உதவி செய்ததோடு சுதேசி கொள்கைகளில் உறுதியாக இருந்தார். மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்க தந்தை. தமிழ் உலகம் ஒரு அறிவு பெரியாராக இன்று வரை இவரை கொண்டாடி வருகிறது. தமிழை பிறமொழி கலப்பிலிருந்து மீட்க வேண்டும் என்பதை தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தனித்தமிழ் இயக்கம் தொடங்க காரணமாக இருந்தார். தனது பெயரையும் வேதாசலம் என்பதை மறைமலை அடிகள் என்றும், இதழின் பெயரையும் ஞானசாகரம் என்பதை அறிவுக்கடல் என்றும் மாற்றிக்கொண்டு முன்மாதிரியாக திகழ்ந்தார். வடமொழி, ஆங்கிலம், தமிழ் ஆகிய மூன்று மொழிகளிலும் புலமை பெற்றவர். முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களுக்கு மிக சிறந்த ஆராய்ச்சி உரைகளை எழுதியுள்ளார்.
பெரியாரைப் பற்றி தொடர்ந்து படித்துக்கொண்டே இருப்போம். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.